காரியவாதி விருத்தாச்சலம் பாயில் படுத்து பத்து பதினைந்து நாளாகிவிட்டன. இதன் காரணமாக அவனுடைய மனைவியான பொன்னி கண்ணயர்ந்து ஒரு வார காலமாகிவிட்டது. இந்த நிலையில் எந்த நேரமும் என்னுடைய வயிற்றுக்கு வழி என்ன என்று அவர்களை பிய்த்து பிடுங்கிக் கொண்டிருந்தது ஒரு குழந்தை. இவர்களுக்கெல்லாம் கார்டியனாக இருந்தது ஒரே ஒரு கறவை மாடு. எஜமானும் எஜமானியும் தன்னை எத்தனை நாளைக்கு தான் பட்டினி கிடக்கச் செய்தாலும் அது இயற்கையாக கிடைக்கும் புல் பூண்டுகள் மேய்ந்து விட்டு வந்து வேளைக்கு உழக்கு பாலையாவது கறந்துவிடும். அந்த பாலிலிருந்து ஒரு பாலாடை கூட தன்னுடைய குழந்தைக்கென்று எடுத்து கொள்ள மாட்டாள் பொன்னி. அதற்கென்ன கேடு, கத்தும்போது கொஞ்சம் சர்க்கரை தண்ணீரை ஊற்றி வைத்தால் போச்சு என்பது அவளுடைய எண்ணம். ஏன் தெரியுமா? விருத்தாச்சலம் பாயில் படுத்து விட்ட பிறகு அவர்களுடைய பிழைப்பே அந்த பாலில்தான் இருந்தது. அந்த உழக்கு பாலுடன் அவள் பாவ புண்ணியத்தை கூட கவனிக்காமல் கொஞ்சம் தண்ணீரை சேர்த்து வீடு வீடாக சென்று விற்றுவிட்டு வருவாள். அப்படி செய்தால்தான் அவர்கள் தங்களுடைய வயிற்று கவலையை ஒருவாறாவது தீர்த்து கொள்ள முடிந்தது. நியாயந்தானே? வயிற்று கவலை என்னதென்று அறியாதவர்களே பாவ புண்ணியத்தை பற்றி கவலைப்படாமல் இருக்கும் பொழுது பொன்னியை போன்றவர்கள் கவலைப்பட முடியுமா? நோயின் வேகம் எவ்வளவுதான் அதிகரித்த போதிலும் சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்னும் பழமொழியில் தான் வைத்திருந்த நம்பிக்கையை கடைசி வரையில் இழக்காமலே இருந்தான் விருத்தாச்சலம். அவனுடைய நிலையில் அவற்றை தவிர வேறு எதில்தான் அவன் நம்பிக்கை வைக்க முடியும்? கடைசியில் சுக்கும் அவனை காப்பாற்றவில்லை, சுப்பிரமணிய கடவுளும் காப்பாற்றவில்லை. நினைத்த பொழுது எதிரே வந்து நின்றதற்காக எத்தனையோ பெரியோர்கள் அப்பா உனக்கு ஆயுசு நூறு என்று விருத்தாசலத்தை வாழ்த்தியிருந்தார்களே, அவர்களுடைய வாக்கும் ஓரளவாவது பலிக்கவில்லை. முப்பதாவது வயதிலேயே அவனுடைய மூச்சு நின்றுவிட்டது. பொன்னி புலம்பினாள், ஓய்ந்தாள். பிறந்தகத்தில் பொன்னிக்கு அண்ணா ஒருவனும் அவனுடைய மனைவி மக்களும் இருந்தனர். சொத்து சுமாராக இருக்கத்தான் இருந்தது. பெற்றோர்கள் சம்பாதித்ததுதான். இருந்தும் என்னத்தை செய்ய, பொன்னிதான் பெண்ணாச்சே. அவள் ஆணாய் பிறந்திருந்தாலும் அடே எனக்கும் பாகம் பிரித்து கொடு என்று மல்லுக்கு நின்றிருக்கலாம். பெண்ணாய் பிறந்தவளுக்கு அந்த உரிமை ஏது? விருத்தாச்சலம் அவளுக்காக வைத்துவிட்டு சென்ற சொத்துக்களோ மூன்று வகையானவை. ஒன்று கூலி வேலை, இரண்டாவது ஒரு கைக்குழந்தை, மூன்றாவது ஒரு எருமை மாடு. கூலி வேலை கிடைத்தால் உண்டு, குழந்தை குடிக்க பாலின்றி வளர்ந்தால் உண்டு. எருமை, ஆமாம், ஆண்டவனை விட அந்த எருமைதான் இப்பொழுது அவளுக்கு ஆறுதல் அளிக்க கூடியதாய் இருந்தது. அந்த ஆறுதலும் நெடுநாள் நீடிக்கவில்லை. ஆறு மாதங்களுக்கெல்லாம் அந்த எருமை கருவுற்று விட்டது.
அப்புறம் என்ன, இருக்கும்பொழுது பொன்னியின் வீட்டு அடுப்பு எரிந்தது, இல்லாத பொழுது அணைந்து கிடந்தது. அருகில் இருந்தவர்களில் ஒருத்தி ஒரு நாள் பொன்னியை நோக்கி, ஏன் பொன்னி இப்படியே இருந்தா எப்படி? அந்த எருமையை யாருக்காச்சும் விற்றுப்புட்டு பணத்தை எடுத்துக்கிட்டு பேசாமல் உங்கள் அண்ணாச்சி வீட்டுக்காச்சும் போய் சேர்வது தானே என்று கேட்டாள். நல்லா சொன்ன, உள்ளது போச்சு நொல்ல கண்ணான்னு ஆவதற்கா? அந்த பணம் இருக்கிற வரைக்கும் அவன் இங்கே வா தங்கச்சி அங்கே வா தங்கச்சின்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். அப்புறம் அவன் யாரோ நான் யாரோ தானே. என்னடி அப்படி சொல்கிற? அந்த வீட்டில் உனக்கு இல்லாத அதிகாரம் வேற யாருக்கு இருக்குங்கிற? ஆமாம், கள்ளங்கபடம் இல்லாத அந்த காலத்திலேயே அண்ணாச்சி வீட்டுக்கு போன நல்லதாங்காளின் கதி என்ன ஆச்சு? அவள் வகை கெட்டவ, அதனால் அவளுக்கு அந்த கதி. நீ போய் அடித்து பிடிச்சி அந்த வீட்டிலையே அதிகாரம் பண்ண பார்க்கணும். அதுக்கென்ன, அடுத்த வீட்டுக்காரிக்கு புத்தி சொல்கிறதுன்னா யாருக்கும் சுலபமாக தான் இருக்கும். நான் ஒன்று கேட்குறேன், நீ கோச்சிக்குவியா? என்ன கேளேன். உன் புருஷனுடைய தங்கச்சி அடித்து பிடிச்சி உன்னை அதிகாரம் பண்ண ஆரம்பித்தா நீ சும்மா இருப்பாயா? நீ போடி அம்மா, நான் அவ்வளவு தூரத்துக்கு வரல. என்னமோ நல்லதை சொல்ல வந்தா அதுக்காக என்னை இப்படி குத்தி கேட்கிற என்று சட்டென்று எழுந்து போய்விட்டாள் அவள். அதற்கு மேல்தான் அவள் என்னத்தை சொல்வது? என்னமோ ஊருக்கு உபதேசம் செய்யும் சில சீர்திருத்தவாதிகளைப் போல் அவளும் பேசி பார்த்தாள். கடைசியில் அவள் அப்படி திருப்பி கேட்பாள் என்று எதிர்பார்த்தாளா? எந்த விதத்திலும் தங்களுடைய சுயநலத்தை காப்பாற்றிக் கொள்ளும் திருக்கூட்டத்தில் இரண்டு விதம் உண்டு. ஒன்று பிறரை பகைத்து கொண்டு தன்னுடைய சுயநலத்தை காப்பாற்றிக் கொள்ளும். இன்னொன்று பிறரை பகைத்து கொள்ளாமலேயே தன்னுடைய சுயநலத்தை காப்பாற்றிக் கொள்ளும். இரண்டாவதாக குறிப்பிட்ட கோஷ்டியை சேர்ந்தவன் பொன்னியின் அண்ணன். விருத்தாசலத்தின் இறுதிச் சடங்கின் பொழுது வந்திருந்த அவன் போகும்பொழுது பொன்னியை நோக்கி சொன்னான், அம்மா, உன் மனசு இப்போ என்னவெல்லாமோ நினைக்கும். அண்ணன் இருக்கச்சே நமக்கு என்ன பயம் என்று கூட தோணும். நெசந்தான் அம்மா, நெசந்தான். ஆனால் உலகத்திலேயே அண்ணன்தான் நல்லவனாக இருக்க முடியுமே ஒழிய அவனுக்கு வந்தவ கூட நல்லவளாக இருக்க முடியுமா? நீயே யோசித்து பாரு. அதுதான் நான் சொல்கிறேன். என்னமோ கடவுள் கொடுத்த கையையும் காலையும் வச்சுக்கிட்டு நீ பாட்டுக்கு இருக்கிறது தான் நல்லது. உன்னுடைய அண்ணன் தொல்லை தொந்தரவு இல்லாமல் இன்னும் கொஞ்ச நாளைக்கு உலகத்திலேயே இருக்கணும்னா அப்படி செய், இல்லைன்னா வேணாம். இதற்கு பொன்னி என்ன மறுமொழி சொல்வாள்? அப்படியே ஆகட்டும் அண்ணாச்சி என்றாள். அவன் போய்விட்டான். பேதை பொன்னி அந்த கறவை மாட்டையே கடைசி வரை நம்பினாள். அது கருவுற்ற பொழுதும் இன்னும் பத்து மாதம் பல்லை கடித்து கொண்டு தள்ளிவிடுவோம் என்று ஆறுதல் அடைந்தாள். நாட்கள் ஓடிக்கொண்டிருந்தன. பத்தாவது மாதமும் பிறந்தது. அந்த மாட்டுக்கு அப்பாடி என்று பெருமூச்சு விட்டாள் பொன்னி. அந்த நாள் என்று வரும், அந்த நாள் என்று வரும் என்று அவளுடைய உள்ளம் துடியாய் துடித்து கொண்டிருந்தது. கடைசியில் அந்த நாளும் ஒரு நாள் வரத்தான் வந்தது. என்ன ஆகுமோ என்று அவள் ஏங்கினாள். நல்ல வேளை அவளுடைய ஏக்கம் துக்கத்தில் முடியவில்லை. எருமை ஈன்றது. பொன்னிக்கு மட்டில்லாத மகிழ்ச்சி. பொழுது புலர்ந்ததும் புள்ளினங்கள் அடையும் ஆனந்தத்தை அவள் அடைந்தாள்.
அவளுடைய வாழ்க்கை சரித்திரத்தில் ஒரு புது அத்தியாயம் ஆரம்பமாயிற்று. தினந்தோறும் பாலோ பாலு, தயிரோ தயிர், மோரோ மோரு, நெய் வாங்கலையோ நெய் என்று வேலைக்கு வேலை அந்த கிராமத்தின் எட்டு திக்கு எதிரொலி செய்ய இறைந்து விற்றுவிட்டு வந்தாள். நாளடைவில் ஒரு எருமை இரண்டு எருமைகளாகி, இரண்டு மூன்றாகி, மூன்று நான்காகவே ஆகிவிட்டன. காதில் அணிந்திருந்த சிவப்பு ஓலை சுருள்கள் கொம்பு கற்கள் பதித்த கம்மல்களாக மாறின. மூக்கில் சொருகியிருந்த விளக்கமாற்று குச்சி ஜொலிக்கும் ஒற்றைக்கல் பதித்த மூக்குத்தி திருகாணியாயிற்று. கைகளை அலங்கரித்து கொண்டிருந்த பித்தளை காப்புகள் தகதகவென்று மின்னும் தங்க காப்புகளாக ஜென்மம் எடுத்தன. இப்பொழுதெல்லாம் அவள் தன்னுடைய குழந்தை கத்தும் பொழுது அதற்கென்ன கேடு, கொஞ்சம் சர்க்கரை தண்ணீரை ஊற்றி வைத்தால் போச்சு என்று எண்ணுவதில்லை. அவனுக்கு இல்லாத பாலா, அவன் குடித்து மீந்த பாலை விற்றால் போச்சு என்று நினைத்தாள். இந்த இரண்டு வருட காலமும் ஒரு நாளாவது பொன்னியின் வீட்டு பக்கமே எட்டி பார்க்காத அவளுடைய அண்ணன் திடீரென்று ஒரு நாள் அவளை தேடி வந்தான். அப்படி வரும்பொழுது அவன் சும்மா வரவில்லை. ஒரு அழகான காரணத்தையும் சொல்லி கொண்டு வந்தான். பொன்னி, இந்த மனசு இருக்குதே, இது ரொம்ப ரொம்ப பொல்லாதது. எத்தனை நாளாக உன்னை பார்க்கணும் பார்க்கணுன்னு அது அடிச்சுக்கிட்டு இருந்தது தெரியுமா? எங்கே வேலை ஓஞ்சாதானே. அது இல்லாமல் எத்தனையோ தொல்லை தொந்தரவுங்க. வீட்டுக்கு ஒரு பொத்தலாக போச்சு. வரப்போகிறது மழை காலம். அதை பிரித்து கட்டுறதுன்னா இப்போது ஐம்பது ரூபாயாச்சும் வேணும். உழவு மாடு ரெண்டும் திடீர்னு சீக்கு வந்து செத்து போச்சு. திரும்ப வாங்குறதுன்னா இருநூறு ரூபாயாச்சும் ஆகும். ஆடித்தூறல் தூறுது. நாலு களம் விதை நெல் வாங்கி விதைக்கலாம்னா கையில் காசு இல்லை. ம் அப்படியெல்லாம் இருக்குது. என் கஷ்டம் இங்கே வந்து உன்னுடைய கஷ்டத்தையும் பார்த்து ஏன் இன்னும் கஷ்டப்படணும்னு தான் நான் இத்தனை நாளாக இங்கே வரல தங்கச்சி என்று ஒரே கஷ்டமாக சொல்லிக்கொண்டே போனான் அவன். ஊம் என்று விஷமத்தனத்துடன் புன்னகை புரிந்தாள் பொன்னி. அடுத்தாற்போல் அந்த நாலு பேர் இருக்கிறார்களே, நன்மைக்கும் தீமைக்கும் அவர்களை துணைக்கு அழைத்து கொண்டு விட்டான் அண்ணன். அம்மா, எத்தனை கஷ்டங்கள் எனக்கு இருந்தாலும் இனிமே உன்னுடைய கஷ்டத்தை பார்த்துக்கிட்டு என்னால் ஒரு நிமிஷம் கூட சும்மா இருக்க முடியாது. நாலு பேர் சொல்கிறது என் காதில் நாராசமாக விழுறது. ஐயோ, அப்படி என்ன அபாண்டம் சொன்னாங்க அண்ணாச்சி? வேற என்ன சொல்லுவாங்க? தங்கச்சி என்ன இருந்தாலும் ஒரு அறியாத பொண்ணு, சின்னஞ்சிறுசு, அறுத்து போட்டவ, ஊரில் இருக்கிற தடியன்களுக்கு மத்தியில் ஒண்டியாக இருக்கலாமான்னு அவங்க கேட்குறாங்க. அதை என்னால் காது கொடுத்து கேட்க முடியல. அறுத்தவ ஆத்தா வீட்டில் என்று பெரியவங்க சொல்லுவாங்க. அதன்படி நீ என் வீட்டிலே வந்து இருக்கிறது தான் நல்லது. என்ன நான் சொல்கிறது? அன்று கடவுள் கொடுத்த கையையும் காலையும் நம்பி வாழச் சொன்ன அண்ணன் இன்று ஏன் இப்படி சொல்கிறான்? பொன்னிக்கு விஷயம் புரியாமல் போகவில்லை. அவள் கலுக்கென்று சிரித்து விட்டாள்.
அண்ணாச்சியின் முகம் சுண்டிவிட்டது. ஏனம்மா சிரிக்கிறே என்று கேட்டான் எதையோ பறி கொடுத்தவன் போல. ஒண்ணுமில்ல அண்ணாச்சி, என்ன இருந்தாலும் கடவுள் கொடுத்த கையையும் காலையும் வச்சுக்கிட்டு நான் பாட்டுக்கு இருக்கிறது தான் நல்லது. அண்ணாச்சி இன்னும் கொஞ்ச நாளைக்கு நீ தொல்லை தொந்தரவு இல்லாமல் இருக்க வேணாமா என்றாள் பொன்னி. அவள் அவ்வாறு சொல்லி வாய் மூடியதுதான் தாமதம். அவன் தன்னுடைய வேஷத்தை கலைத்தான். ஓஹோ, அம்மட்டு தூரத்துக்கு வந்துட்டியா? இனிமே உன் வீட்டு வாசல காலை வச்சா ஜோட்டை எடுத்துக்கோ என்று வீராப்புடன் சொல்லிக்கொண்டே துண்டை உதறி தோளின் மேல் போட்டுக்கொண்டு எழுந்தான். அந்த காரியவாதி எதிர்பார்த்தபடி பொன்னி அவனுடைய காலில் விழுந்து தன்னை மன்னிக்கும்படி வேண்டிக் கொள்ளவில்லை.